பாலிசிதாரர்களின் சொத்து இழப்பை தணிக்க அவர்களுடன் நிற்க பல நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது நியூ இந்தியா அஷ்யூரன்ஸ் கம்பெனி limited. Thoothukudi மற்றும் பிற மாவட்டங்களில் சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தால் மோட்டார் வாகனங்கள், சொத்துக்கள் மற்றும் மனித உயிர்களுக்கு பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து நியூ இந்தியா அஷ்யூரன்ஸ் கம்பெனி limited ஆழ்ந்த கவலையில் உள்ளது. பாலிசிதாரர்களின் சொத்து இழப்பை தணிக்க அவர்களுடன் நிற்க பல நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் உடனடியாக நோடல் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் உதவிகளை தெரிவிக்கும் வகையில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள அலுவலகங்களின் பாலிசிதாரர்கள் அனைவருக்கும் நிறுவனத்திடமிருந்து SMS அனுப்பப்பட்டது. பாதிக்கப்பட்ட மாவட்டத்தில் உள்ள அனைத்து அலுவலகங்களும் விடுமுறை நாட்களில் திறந்திருக்கும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காப்பீட்டாளர்களின் உதவிக்காக பிரத்யேக உதவி மையம் உள்ளது. கோரிக்கைகளை தீர்ப்பதற்கு கூடுதலாக 3 அதிகாரிகள் உதவிக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். இருசக்கர வாகனங்களுக்கு 3,500 ரூபாய் வரையிலும், தனியார் கார்கள் மற்றும் டாக்ஸிகளுக்கு 15,000 ரூபாய் வரையிலும், வணிக வாகனங்களுக்கு 25,000 ரூபாய் வரையிலும் வாகனத்தை உடனடியாக பழுது நீக்குதல், பேட்டரி மாற்றுதல், ஆயில், ஸ்பார்க் பிளக் மாற்றுதல் உள்ளிட்ட செலவுகளுக்கு எளிமையான முறையில் உடனடி தீர்வு வழங்க நிறுவனம் முன்வந்துள்ளது. வீட்டு சொத்துக்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வரையிலான கொள்முதல் பில்களை வலியுறுத்தாமல் செட்டில் செய்யப்படும். பாலிசிதாரர்களின் கோரிக்கை தீர்வுகளுக்கான 27/12/2023 அன்று திருநெல்வேலியிலும், 28/12/2023 அன்று தூத்துக்குடியிலும் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன என்று தெரிவித்தார்.
India assurance Madurai regional office சார்பாக இந்த தூத்துக்குடியில் நடந்திருக்கக்கூடிய வெள்ளத்தினால் ஆகக்கூடிய இழப்பீடுகளுக்காக நியூ இந்தியா அஷூரன்ஸ் மிகுந்த கவனம் எடுத்துட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பாலிசி எடுத்திருக்கிறவங்களுடைய கிளைம் எல்லாத்தையும் சுலபமாக எளிய முறையில் செட்டில் பண்ணுறதுக்காக இங்கே 2 கேம்ப் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். நாளைக்கு திருநெல்வேலியிலையும் நாளன்னைக்கு தூத்துக்குடியிலையும் எங்களுடைய கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை தவிர நிறைய இடங்களில் நம்மளுடைய மாவட்டத்தில் எங்களுடைய அலுவலர்கள் நேரில் போய் கிளைம்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். கிளைம் வரக்கூடிய மோட்டர் வாகனங்களுக்கு, இருசக்கர வாகனங்களுக்கு ஒரு 3500 ரூபாய் வரைக்கக்கூடிய செலவுகளையும், private car, commercial, tourist taxi இந்த மாதிரி இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு உடனடியாக அவங்க ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கோ, பேட்டரி மாற்றுறதுக்கோ, ஆயில் மாற்றிக்கிறதுக்கோ 15,000 ரூபாய் வரக்கூடிய உடனடி செலவுகளை நாங்கள் கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கோம். எங்களுக்கு உங்களுடைய கிளைம் இன்டிமேஷன் வந்ததுலேருந்து 24 மணி நேரத்துக்குள்ள எங்கள் சர்வேயர் உங்களுடைய இடத்துல வந்து உங்களுடைய இழப்பீடை பார்த்துட்டு அதுக்குண்டான ஃபர்தர் ஸ்டெப் செய்கிறதுக்கும் நியூ இந்தியா அஷூரன்ஸ் சார்பாக ரெடியாக இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸுடைய நம்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். எங்கள் வெப்சைட்டில் இருக்குது, ட்விட்டர், ஃபேஸ்புக், எங்களுடைய எல்லா ஆஃபீஸ்லையும் இந்த இன்ஃபர்மேஷன் நாங்கள் வெளியே பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். இதை வச்சு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதை தவிர எங்கள் கம்பெனியினுடைய 24 மணி நேரத்துக்கு உண்டான கட்டணமில்லா தொலைபேசி எண்ணும் நடந்துட்டுருக்கு. எங்களுடைய எல்லா ஏஜென்ட்டுகளுக்கும் அவங்க கிளைமை அவங்களே அவங்களுடைய போர்ட்டலில் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கும் நியூ இந்தியா அஷூரன்ஸில் வசதி பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் அனுப்புகிறோம். நீங்கள் இந்த கேம்ப் நடத்துகிறப்போ இந்தந்த இடத்துல கேம்ப் இருக்குன்னு நீங்கள் வாங்க, வந்து உங்களுடைய இழப்பீடுகளை எங்களுக்கு பதிவு செய்யுங்கன்றதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லா கட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாலிசி ஹோல்டர்களுக்கு எங்கள் நியூ இந்தியா அஷூரன்ஸ் துணையாக இருக்குன்றதுல நாங்கள் உறுதியாகவும் இருக்கோம்.
ஒன்றும் இல்லை. இருக்கிற.